ஆனால் ஒரு இந்தியனுக்கு ஆப்படிக்கிறவன் எவன் தெரியுமா? அமெரிக்காக்காரனானே இல்லை, இந்தியன் தான். ஏன்டா அப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு நம்மளுடைய பூம் பூம் பூமர் அவர் வந்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்காம கேட்டது தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்த ஒரு சம்பவம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எப்படி ஹாய் ஃப்ரம் பாலா. என்ன கேள்வி கேட்கலாம்? என்ன பூமர் நல்லா விளையாடிட்டு இருக்கீங்களா? Super, very good, all the best, சூப்பராக பவுலிங் போடுறீங்க, நீங்கள் தான் டீம்லேயே வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, how good is it to be, எவ்வளோ சந்தோஷமாக இதை ஃபீல் பண்ணுறதுக்கு, இப்படிலாம் கேட்கலாம். நம்மளால நம்ம கேட்குறாப்புல ஒரு இந்தியன் ஜேர்னலிஸ்ட்டு அங்கே இருக்கிற அவர் கேட்டிருக்காப்புல, ஏன் பூமர் இப்போ வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களோட மனநிலை இப்போ இந்த நேரத்தில் எப்படி இருக்குது, எவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக, எவ்வளவு கடுப்பாக, எவ்வளவு வெறுப்பாக, எவ்வளவு எரிச்சலாக, எவ்வளவு காண்டாக இருக்குது? எது நீ பேசும்போதா? இல்லை இல்லை, நான் கேட்குற கேள்வியை முழுசாக கேளுங்க பூமர். அதாவது இப்போ இதெல்லாம் எவ்வளவு காண்டா தம்பி முடிச்சிட்டிங்க ஏற்கனவே சொல்லுங்க அப்படின்னோடனே, அதான் எப்படி இருக்குது, அதாவது நீங்கள் மட்டும்தான் டீமில் நல்லா போடுறீங்க, உங்களை சுற்றி யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை, அதர் ரெண்டுலேருந்து ஒரு பவுலர் கூட உங்கள் அளவுக்கு இன்னும் நல்லா போடுறது இல்லை, நீங்கள் மட்டும்தான் அப்படி போட வேண்டியதாக இருக்குது, நல்லாவே நீங்கள் மட்டுமே விக்கெட் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றது எவ்வளவு கடுப்பாக இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு பூமர் ஒரு சரியான பதில் கொடுத்துட்டாப்புல. அதாவது கேள்விக்கு பதிலுங்கிறது ரெண்டாவது, அந்த கேள்விக்கு நான் பதிலுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்ல, அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் உன் பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் முதல்ல ஒன்று சொல்கிறார். அதாவது எங்கள் டீமில் நாங்கள் வந்து இந்த ஒருத்தங்களை ஒருத்தங்க மாற்றி மாற்றி பின் பாயிண்ட் பண்ணிக்கிறது, இந்த பாயிண்ட் ஃபிங்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்துட்டு pointing fingers at somebody else, நீ வந்து இந்த தப்பு பண்ணிட்டடா, டேய் நீ அந்த பண்ணிட்டடா, டேய் நீ இதை பண்ணிட்டடா, நீ இதை பண்ணலடா. அது முதல்ல எங்கள் டீமில் அப்படி ஒரு விஷயமே கிடையாதுங்க. We never point fingers at each other. அதனால் வந்து எங்களுக்குள்ளே இது வந்து ஒரு டீம் எஃபர்ட் தான். அதாவது வந்து இப்போ நான் இந்த டீமில் வந்து நாங்கள் இந்த இந்தியன் டீம் வந்து ஒரு டிரான்சிஷன் ஃபேஸில் இருக்குது இந்தியன் டெஸ்ட் டீம். அந்த நேரத்தில் நான் இந்த டீமுடைய இப்போ மற்ற பவுலர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் நான் மச் மோர் அவங்களோட கொஞ்சம் அதிகமாக மேட்சஸ் விளையாடிருக்கேன். அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸின் அடிப்படையில் பார்க்கும்போது நான் இன்னும் அவங்கள நர்ச்சர் பண்ணுறதுக்கு உதவணும். ஒரு சீனியர் பிளேயராக மாப்பிள்ளை மாப்பிள்ளை இந்த மாதிரி போடியா அந்த மாதிரி போடியா, நான் அதை தாண்டி அவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலி டேலண்ட், அதனால தான் இந்தியன் டீமுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஸோ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் கொஞ்சம் ஏதோ நல்லா போடுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பட் அதை தாண்டி அவங்களும் நல்லா போடக்கூடிய பவுலர்ஸ் தான். இது வந்து புது கண்டிஷன், கேபாவில் வந்து விளாட்றாங்க. முதல் முறையாக கேபாவில் வந்து பவுலிங் போடுறதுங்கிறது சும்மா சாதாரணம் கிடையாது. ஆஸ்திரேலியாவில் வந்து போடுறோம், அதுவும் கேபாவில் போடுறோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நிறைய லேர்னிங்ஸ் இருக்கும். ஒரு ஒரு டூரில் வரும்போது கற்றுப்பாங்க, வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போட்டு பார்ப்பாங்க, அப்புறம் அது அடுத்தடுத்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வரக்கூடிய விஷயம் தான். அதில் என்னால் முடிஞ்சதுக்கு நான் உதவி பண்ணுறேன். அதனால் இதில் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிறதுக்குலாம் எதுவும் கிடையாதுங்க. இதில் வந்து நாங்கள் நீங்கள் அப்படின்றதுலாம் எதுவும் கிடையாது. நான் நீங்கிறது வேணாம், நம்மளாம் ஒன்று அப்படின்னு சொல்லி இவர் வந்து தளபதி விஜயோடைய ஸ்பீச்சை பார்த்துருக்காருன்றது இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதுலேருந்து. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அது ஒரு ரெண்டாவது. பட் இன்னொன்று ஒன்று சொல்லாப்பில் நம்மளுடைய பும்மரை பார்த்துட்டு அவருடைய பேட்டிங்கை பற்றி கொஞ்சம் லைட்டாக வந்து டிப்ஸாவாக கேள்வி கேட்டுக்கிறாப்புல. அதுக்கு பூமர் என்ன சொல்லிட்டார் எடுத்த உடனே, அண்ணே எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப புதுசாக இருக்குன்னே, அதாவது என் பவுலிங் வந்துட்டு எப்படி இருக்குதுன்றது ரைட்டு, பட் என் பேட்டிங்கை பார்த்து என்ன நல்லா ஆடுறீங்களே, சிக்ஸ்லாம் அடிக்கிறீங்களே, எப்படி சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கேட்குறது எனக்கு ரொம்ப குஷியாக இருக்குது. ஏன்னா என்ன ஜோக்குனா, நான் வந்து நீங்கள் அடிச்சு பாருங்க, கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், highest runs in one one test over அப்படின்னு அடிச்சு பாருங்க, யார் அடிச்சான்னு ரெக்கார்டு அப்புறம் தெரியணும்னு எல்லாம் ப்ரெஸ் மீட்டர் சிரிக்க ஆரம்பிச்சாங்க காக்கா பாக்கன்னு. ஸோ இவர் அடிச்சு காப்பில் இங்கிலாந்தில் வச்சு ஒரு முப்பத்தஞ்சு ரன்னு, அதுதான் வந்து டெஸ்ட் மேட்ச் ஹிஸ்ட்ரியிலேயே வந்து ஒரே சிங்கிள் ஓவரில் அடிச்ச அதிகபட்ச ரன்ஸ். நீங்கள் அதை விட்டு விட்டு என்கிட்ட வந்துட்டு என்னமோ கேள்வி கேட்டுக்கிறீங்க சிப்ஸ் மாதிரி, போங்க போங்க போய் பார்த்துட்டு வந்து பேசுங்க அப்படின்னு ஜோக்காக தான் பேசியிருக்காப்புல. ஒன்றும் லைட்டாக ஆஃப் கூட ஆயிருந்திருக்கலாம் உள்ளுக்குள்ளே, அதை ஜோக்காக காட்டி மழுப்பிட்டாப்புல. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய பூமர் அவர்கள் பேசின ஸ்பீச்சு. ஸோ இந்திய வீரர்களை வந்துட்டு நீங்கள் இப்படிலாம் வந்து கேள்வி கேட்கக்கூடாதுங்க. அதுவும் டீசெண்டாக வந்துட்டு ஒரு பிளேயர் எந்த எந்த நாட்டு பிளேயராக இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்கறதுக்குன்னு ஒரு வரமுறை இல்லையா? ஒரு ஜேர்னலிசமில் இப்படிலாமா கேள்வி கேட்பீங்க? நீங்கள் மட்டும் தான் நல்லா போடுறீங்க, உங்கள் டீமில் எவனுமே ஒழுங்காக போடலை, எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு கேட்கறது வந்து ஏதோ நீங்களே வந்து ஏதோ அவங்க அவங்கள தூண்டி விட்டு ஒரு மாதிரி நீங்கள் மைண்டை வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு ஓகே பாய்.